Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரியில் ஜெஸ்ரில் சிபிஎஸ்இ பள்ளியில் பயின்ற இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பள்ளி நிர்வாகம் பள்ளியை பூட்டிவிட்டு சென்றதால் உறவினர்கள் செய்வது தெரியாமல் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இருக்கக்கூடிய புதிதாக ஜெஸ்ரில் சிபிஎஸ்இ பள்ளி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் திறக்கப்பட்டது. இந்த பள்ளியில் மதுராபுரி வேங்கைப்பட்டியைச் சேர்ந்த பாலமுருகன் மகன் அஸ்விந்த் ஏழு வயது சிறுவன் இரண்டாம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். இன்று வழக்கம் போல பள்ளி வாகனம் வராமல் காரில் வந்து அஸ்விந்த் மாணவனை அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாலை பள்ளி பணியாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் மூலமாக பெற்றோரை தொடர்பு கொண்டு மாணவனுக்கு ஃபிட்ஸ் வந்ததாகவும் சிங்கம்புணரி அரசு தாலுகா தலைமை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். பதறி அடித்து வந்த மாணவனின் பெற்றோர் அரசு மருத்துவமனையில் பார்த்தபோது மாணவனின் வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கசிந்தவாறு மர்மமான முறையில் அவர் உயிரிழந்து கிடந்ததை பார்த்து கதறி அழுதிருக்கிறார்கள். மாணவனின் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டபோது அனைத்து எண்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் அறிந்து விரைந்து வந்த சிங்கம்புணரி போலீசார் மாணவனினுடைய உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது திருப்பத்தூர் காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வகுமார் மாணவனின் உடலை பார்க்க வருகை தந்திருக்கிறார். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தில் லாக்அப் மரணம் என்பது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அவன் உயிரிழந்த விவகாரம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ரமேசனே, என் பிள்ளைய கொண்டு விட்டாங்கண்ணே. ஐயோ, பிள்ளைய கொண்டு விட்டாங்கண்ணே.